Gudiyatham அருகே கடந்த மாதம் கடன் பிரச்சினை காரணமாக திமுக பிரமுகர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தில் தற்கொலைக்கு தூண்டியதாக ஒருவர் கைது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த கல்லூர் திருவிக்க நகர் பதவி பகுதியைச் சேர்ந்த பைரோஸ், வயது 38. இவர் தனியார் உணவகத்தில் பணியாற்றி வந்தார். இவர் திமுக மேலவை பிரதிநிதியாகவும் இருந்து வந்துள்ளார். இதனிடையே இவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு வேலைக்கு செல்லாமல் இருந்துள்ளார். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் 2 மகள்கள் உள்ளனர். இதனிடையே வைரோஸ் தனியார் நிதி நிறுவனங்கள் மற்றும் தனி நபர்களிடம் கடன் வாங்கியதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் கல்லூர் பகுதியைச் சேர்ந்த இஸ்பூர் ரஹ்மான், வயது 35 என்பவரிடம் வைரோஸ் கடன் வாங்கியுள்ளார். இதனை அடுத்து கடந்த மாதம் ஜூலை 3ஆம் தேதி இரவு இஸ்பூர் ரஹ்மான் வைரோஸ் வீட்டிற்கு சென்று கடனை கேட்டு அழுத்தம் கொடுத்ததாகவும் மேலும் ஆபாசமாக திட்டியதாகவும் கூறப்படுகின்றது. இதனால் மன உளைச்சலில் இருந்த வைரோஸ் கடந்த மாதம் 4ஆம் தேதி வீட்டில் தற்கொலை செய்து கொண்டார். மேலும் இந்த சம்பவம் குறித்து குடியாத்தம் நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு இஸ்பூர் ரகுமானை தேடி வந்த நிலையில் இன்று குடியாத்தம் அருகே நின்று கொண்டிருந்த இஸ்பூர் ரகுமானை கைது செய்து தற்கொலைக்கு தூண்டியதாக அவர் மீது வழக்கு பதிவு செய்து குடியாத்தம் நகர போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.